எங்கள் சேனலுடைய சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் கிளிக் பண்ணி send me all notification click பண்ணி சேவ் பண்ணுங்கள்.
மாரடைப்பு வரப்போகின்றது என்பதை உணர்த்தும் நான்கு அறிகுறிகள். இங்கு மாரடைப்பு ஏற்பட போகிறது என்பதை வெளிப்படுத்தும் சில முக்கிய அறிகுறிகள். வியர்வை. இதயத்திற்கு செல்லும் ஆக்சிஜனின் அளவில் இடையூறு ஏற்படும் போது மூளைக்கு சமிக்ஞை அனுப்பப்படும். அப்படி அனுப்பப்படும் சமிக்ஞை ஒரு சில அறிகுறிகளை வெளிக்காட்டும். அதில் முதன்மையானது அளவுக்கு அதிகமாக வியர்வை வெளியேறும். மார்பு மற்றும் கைகளில் வலி. மற்றொரு பொதுவான அறிகுறி மார்பு மற்றும் கைகளில் கடுமையான வலியை சந்திக்கக்கூடும். அதுவும் தாங்க முடியாத அளவில் வலியை அனுபவிக்க நேரிடும். இம்மாதிரியான தருணத்திலும் உடனடியே மருத்துவரை அணுக வேண்டும். தலை சுற்றல், மயக்க உணர்வு. மூளைக்கு அனுப்பப்படும் ஆக்சிஜனின் அளவு குறையும் போது ச தலை சுற்றல் அல்லது மயக்க உணர்வை அனுபவிக்கக்கூடும். ஏனெனில் இதய தசைகள் கடுமையாக பாதிக்கப்பட்டு இதயத்தால் உடலுக்கு இரத்தத்தை அனுப்ப முடியாமல் மயக்க நிலை ஏற்படும். அடி வயிற்று வலி. அடி வயிற்று வலிக்கும் மாரடைப்பிற்கும் எப்படி சம்பந்தம் இருக்கும் என்று நீங்கள் கேட்கலாம். மேலும் அடிவயிற்று வலி அசிடிட்டால் தான் ஏற்படுகிறது என்று நினைக்கலாம். ஆனால் குமட்டல் அல்லது வாந்தியுடன் அடிவயிற்றில் வலி இருந்தால் அது மாரடைப்பை சுட்டிக்காட்டுகிறது என்று அர்த்தம். மேலும் இச்சேனலை பற்றி தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.